டாடா ஏஸ் வெளியில போயிட்டு வெளியில வாடிவாசல் வெளியிடுங்க. டாடா ஏஸ் வெளியில போயிட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெளியில போயிட்டு. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயிலுக்கு அருகாமை இருக்கின்ற
அகரம் அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரம்மா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற
அகரம் அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை கட்டாயம் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற
அகரம் அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமை நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒரு காளையா, கருமை நிற நாயகனா, தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியோ தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
மதுரை மாவட்டம் அருண் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கொட்டாம்பட்டி இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கு முழங்கமிக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரர்களுக்கு இது ஒன்றும் புதிதல்ல.
ஏன் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ பிளம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் போதும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வாழ் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? தம்பி நம்பர் 6 குதிக்க கூடாது, சும்மா குதிக்க கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை ஊக்கமும்
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அகர அய்யனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என
மாடுபிடி வீரர்களே, வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்ட
காரி காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனின் வீட்டையும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை எதக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாரி சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணன் கொண்டு திமிழில் மொத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
ஓட்டு ஓயாது ஓட்டு வீர தோயாது தோய்ந்து மலை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோக்கி வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோட்டை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
பழைய வேளையிலே மனமையில் வாட்ட
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது.
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பு ஐயாவின் முதல் ஓங்கிட மேலத்தூவல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓண்டாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க மேலத்தூவல் மண்ணுடா எங்க ஊரு. அந்த முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறதுபாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறம் கொண்ட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திறன் கொண்ட வேங்கையா.
சீக்கியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தூவல் தர்மமுனீஸ்வரர்கள் 5 நிலை மறவர் நாடு ஆப்ப நாட்டு தாய் கிராமம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டினுடைய தாய் கிராமம் 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர்கள். விரைந்து வாங்க, கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. சீக்கிரங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிய வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
நயினார் கோவில் வட்டம்
அமரன் ஐயனார் கோவில் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கு தீரும் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வேலூருக்கு அருகாமையில் கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த அகர மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, கொட்டாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், இதற்கு அடுத்த சட்ட நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக 5 நிலை மறவர் நாடு தூவல் தர்மமுனீஸ்வரர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மாடு மனசு உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க தூவல் தர்ம முனீஸ்வரர்களா கிரௌண்டுகள் வந்திருக்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாடு போற்று நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க வரலாறு பேச வைத்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க அந்த மனாவியலை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
என்றும் இன்றும் உதவியாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இத்தருணத்தை உருத்தாக்கி
தழும்புகளால் கோர்த்த தோட்களால் போர்த்திய வேணியில் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன் ஒரு நொடி கரணம் தவறினால் தொழில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்து தமிழின் சந்த நந்தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நந்தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கோர் பிள்ளை மனிதவன அவனையும் வீரராக்க துடிக்கும் நாயகன் நந்தமிழன்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டு தூங்க தூங்க. காயமா கவனம் கவனம் கவனம். சாப்பாடு அடைக்கணும். தம்பி காயமா தூக்கிட்டு போங்க தம்பி. காயம்னா தூக்கிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. மாட்டுக்கு யாரும் உள்ள வராதிங்க. வாங்க போ. சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமா.